இந்திய நாட்டின் விலை உயர்ந்த உயர்தர விரைவுச் சாலையை பற்றித்தான் நாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். மும்பை புனே விலையுயர்ந்த உயர்தர விரைவுச் சாலை. இந்திய நாட்டின் முதல் ஆறு வழிச்சாலை என்ற பெருமையும் இந்த மும்பை புனே சாலைக்குத்தான் சொந்தம். இந்த மும்பை புனே தேசிய நெடுஞ்சாலை சகாத்ரி மலையை குடைந்து கட்டப்பட்டுள்ளது. இந்த நெடுஞ்சாலையில் பயணம் செய்வது ஒரு த்ரில்லிங்காகவும் அழகாகவும் இருக்கும். முன்பு இந்த மும்பை புனே தேசிய நெடுஞ்சாலை பல உயிர்களை காவு வாங்கியிருக்கிறது, பலத்த பொருட்சேதத்தையும் கண்டிருக்கிறது. அதன் விளைவாகத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் மும்பை புனே இடையே தேசிய நெடுஞ்சாலை ஆறு வழிச்சாலையாக அமைக்கப்பட்டது. இந்த தேசிய நெடுஞ்சாலையின் இருபுறமும் மலைகளும் பள்ளத்தாக்குகளும் குகைகளும் பயணத்தில் ஒரு பசுமையான அனுபவத்தை கொடுக்கும். மும்பை புனே தேசிய நெடுஞ்சாலை இருபத்தி நாலு மணி நேரமும் பரபரப்பாக காணப்படும். எந்த நேரமும் ஆம்புலன்ஸ், போலீஸ் ரோந்து வாகனங்கள் சுற்றி கொண்டே இருக்கும். மும்பை புனே சாலையின் நீளம் தொண்ணூற்று ஐந்து கிலோமீட்டர் ஆகும். மும்பையில் இருந்து புனேக்கு ஒன்று புள்ளி பதினஞ்சு நிமிஷத்தில் புனேவை சென்று அடையும். ஆனால் இந்த ரோட்டில் பயணம் செய்ய அதிக செலவு செய்ய வேண்டியிருக்கும். இந்த தேசிய நெடுஞ்சாலையில் காரில் பயணம் செய்ய ஒரு முறை முன்னூற்றி நாற்பது வரை டோல்கேட் வசூல் செய்யப்படுகிறது. இந்தியாவின் விலை உயர்ந்த டோல்கேட் வசூல் செய்யும் நெடுஞ்சாலையும் இதுதான். இந்த சாலையை இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு நாட்டுக்கு அர்ப்பணித்தார்கள். மேலும் இந்த மும்பை புனே தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் வாகனங்கள் வரை பயணிக்கின்றன. வார இறுதி நாட்களில் ரெண்டு லட்சம் வரை வாகனங்கள் பயணிக்கின்றன. ஓகே விவர்ஸ், இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த சாலையில் யார் யார் பயணம் செய்திருக்கிறீர்கள் கமெண்ட் பண்ணுங்க.